இரண்டென்றான் இரண்டும் ஒன்றென்றான், ஒன்றென்றும் இல்லை என்றான் மறுதலிலேயே என்ற நிலை பெறுக. எல்லாம் உனது செயல் என்றெண்ணும் எண்ணமும் நீ அறியாத எமக்குள்ளதோ ஐயா பராபரன் என ஆறுக. படிப்பற்று கேள்வியற்று பற்றற்று நெஞ்சம் துடிப்பவர்க்கென்ற சுகங்கான் பராபரன் என சுகம் பெற ஆசி செய்கின்றோம்.
ஆரம்பத்தில் அப்பா பொறுத்தவரையில் அவர் ஒரு முருக பக்தர் தான். இங்கே முருகா முருகாங்கிற நாமம் வரும். காலக்கிரமத்தில் 10-15 வருஷம் ஆனதுக்கப்புறம் சில ஞானம் பற்றி ஞானத்தை பற்றி உரையாடல் பண்ணும்போது பேசும்போது பரவலாக இப்போ தெய்வங்களை பற்றி பேசுவோம். நாராயணனும் சிவபெருமான் ரெண்டு தான் பேச முடியும், வேற எதுவும் பேசுவதில்லை. அப்போ கண்ணனை பற்றி தான் கொஞ்சம் பெரும்பாலும் கிருஷ்ணனுடைய லீலை இதை பற்றி தான் பாகவதத்தை படிக்கிறது, சில பெரியவங்களும் கேட்டது, இதை பற்றி பேசும். இந்த வாயில பெரும்பாலும் கிருஷ்ணாங்கிற நாமம் அதிகமாக வரும். அவர் முருகாம்பார். ஆனால் ஈடுபாடு சிதம்பரத்தில் அதிகமான ஈடுபாடு. வருஷத்துக்கு 2 இடம் 3 இங்கே எப்படி அண்ணாமலைக்கு எப்படி போகிறாங்களோ அதே மாதிரி சிதம்பரத்துக்கு போயிடுவார். 2 நாள் 3 நாள் வரைக்கும் இருந்து பண்ணிட்டு வருவாங்க. இருக்கிற சமயங்களில் போய் எங்கேயோ ஒரு வெளியே எங்கேயும் படுத்துக்க வேண்டியது, அதுக்காக ரூம் விட்டு அங்கே போகிறதும் இல்லை. படுத்துக்குவார். படுத்துட்டு நம்மகிட்ட கோவில் தரிசனம் பண்ணிட்டு 2-3 நாள் நாள் கழிச்சு வருவார். அப்போ சிதம்பரத்தை பற்றியும் ஆடல ரசம்னு சொல்லி அவன் எதுக்காக ஆடினா எப்படி ஆடினாங்கிறத பற்றி சில விளக்கம் கொடுப்பார். அது கேட்கறது ரொம்ப ஆனந்தமாக இருக்கும். பேயோடு ஆடியவன் அப்படிம்பாங்க.
அந்த ஈடுபாடு அதிகமாக இருக்கும்போது இப்போ அங்கே போகாமல் திருவாரூர் நாமளே வீட்டில் திருவாரூர் அன்றைக்கு ஒரு பொங்கல் மாதிரி சக்கரை பொங்கல் வச்சு அன்பை விநியோகம் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி சொன்னார். அப்புறம் படிப்பை முடிக்க நேரம்னு நினைக்கிறேன். ஏன்னா படிச்சுட்டு இருக்கும்போது இல்லை. அதுக்கப்புறம் தான் சம்பளத்துக்கு போனது. படிச்சுட்டு இருக்கிற நேரம் தெரியல, படிப்பை முடிஞ்சு வேலைக்கு போகிற நேரம் தெரியல. ஒரு 10-15 வருஷம் வீட்டிலேயே திருவாதிரை அந்த நாள் வரும்போது சக்கரை பொங்கல் பொங்கி விநியோகம் பண்ணுவார். சுவாமிக்கு நிவேதனம் பண்ணி விநியோகம் பண்ணுவார். 10 வருஷம் நடந்தது. கூட்டம் ஜாஸ்தி போயிடுச்சு. சக்கரை பொங்கல் இவ்வளோ நேரம் கொடுக்கணும்னு இருக்கும், அதிகமாக கொடுக்க முடியாது, எல்லாருக்கும் விநியோகம் பண்ணுறது கொஞ்சம் சிரமமாக இருக்கும். சாப்பாடே போட்டுருவோம் அப்படின்ட்டு உடனே ஒரு பொரியல், ஒரு சாம்பார், ஒரு ரசம், ஒரு மோர் வச்சு சாப்பாடை திருவாரூர் கடிங்கிற மாதிரி கொஞ்சம் முறை கொஞ்சம் இறக்கி கொஞ்சம் கொஞ்சம் பேர் வைப்பாங்க. சாப்பாடு திருப்தியாக போட்டு போடணுன்றது. ஒரு வருஷம் வருஷம் கூட்டம் கூடிச்சு. அப்பயும் விடுறது இல்லை, சாப்பாடு எப்படியும் போட்டுருவார். இந்த காலையில் ஆருத்ரா தரிசனத்துக்கு ஆரத்தி பண்ணி சுவாமிக்கு நடராஜருடைய சிலை தான் உண்டு. நடராஜர் சிலை வந்து எங்கேயும் வாங்கினதில்லை வரும். ஏதோ ஒரு ஊரை சொல்லுவார். அந்த ஊரில் ஒரு கோயில் ஒரு பழக்கம். அந்த கோயிலை சேர்த்து வரான். நடராஜர் எப்படி இருப்பாரோ, எப்படி இருப்பாரோ, எப்படி எப்படி அவரை பற்றி விளக்கம் தெரியாது, எப்படி செய்ய சிலையை நீங்கள் எப்படி செஞ்சு கொடுக்கோ அதான் நடராஜர் அப்படின்னு அது இப்படி தான் செய்யணுங்கிற மாதிரி இல்லை. மற்ற இடங்கள்ல காலத்துக்கு காட்டுற மாதிரி விட்டா வச்சா நடராஜர் பிறந்தோம். நீங்கள் எப்படி செய்து கொடுக்குறியோ அதான் நடராஜர். நடராஜர் வேறு யாரும் இல்லை, ஒன்றும் தெரியுச்சு அப்படின்ட்டார். அவன் காலை இப்படி இந்த மடிச்ச மாதிரி பொம்மை செய்து கொடுத்தான். கை அபேசம் காட்டுற மாதிரி இருக்கும்போது அது ஆடல் வர மாதிரி இல்லை. ஒரு கையில் சூலம் வச்சிருப்பார், ஒரு கையை அபேசம் காட்டுற மாதிரி இருக்கும். அப்புறம் அதுக்கு பேண்ட் திரும்பி இவரே போய் பேண்ட் கொடுத்தாரு போய் அந்த வீட்டில்
அது பார்த்தா கண்ணன் மாதிரி, திடீர்னு பார்த்தா கண்ணன் மாதிரி.
கையை தைக்கிறத பார்த்தாலும் முகம் சாயல பார்த்தா சின்ன கண்ணன் மாதிரி தெரியும்.
அனுபவத்துக்கு அப்புறம் கிட்டத்தட்ட 20, 22, 25 வருஷம் இருக்குமா இந்த சாப்பாடு கொஞ்சம் போட்டது. இதை விடாமல் செய்திருந்தார். அவர் மறைய பரியந்தம் அது விடலை. 88 மறைகிறார். 87 முறை நடந்தது. அண்ணா செய்வார் பிறகு 88 மறைகிறார். மறைஞ்ச உடனே தம்பி செய்யணுமான்னு கேட்டார் அண்ணா. கண்டிப்பாக வேற நீ எந்த விசேஷம் பண்ண வேண்டாம், விசேஷமான காலம் தீபாவளி வருது, பொங்கல் வருது, என்னென்னமோ வருது, ஏகப்பட்ட பண்டிகை வருது, எது இருந்தாலும் கேட்டாலும் கண்டிப்பாக அந்த திருவாதிரை மட்டும் விடக்கூடாது அப்படின்னு ஒரு வார்த்தை வருது. ஒரு அதை அப்படி இதெல்லாம் பிடிச்சிக்கிட்டார் அண்ணா. அவர் செய்வார், அவரும் ரெண்டு பேரும் செய்வோம். அதுக்கு முன்னால் எங்கெங்கே என் ஊர் எங்கள் வெளியே போயிட்டாலும் கூட திருவாரூர்னா அன்னைக்கு வீட்டுக்கு வந்துடும். சிதம்பரத்துக்கு அந்த திருவாரூர் சமயத்தில் 2 வருடம் போயிருக்கு சிதம்பரத்துக்கு. எனக்கு அந்த சிதம்பரத்து மேலே அதிகமான பற்று வச்சு பற்று வந்து அதில் அதிகமாக பிடிச்ச அன்பர் வந்து நந்தனார் தான். அந்த நந்தனார் வேஷம் போட்டு நடிப்பார். பாலம்பட்டி கிராமத்தில் வருஷத்தை ஒரு நாள் 2 நாள் விழா நடக்கும். விழா நடக்கும்போது இரவு கதவு அரிச்சந்திரன் கதை, நந்தன் கதை, இப்படி சிவநகர் கதை, யார் கதையும் போடுவாங்க. அந்த அஞ்சனார் வேஷம் போட்டால் இவர் தான் நந்தனார் வேஷம் போடுவார். போட்டு ரொம்ப திறம்பட நந்தனாவே ஆயிடுவார். அவர் கத்தி கதை சூப்பர ஓடும் போதெல்லாம் பார்த்தா நடிக்கிற மாதிரி தெரியாது. அதுவே தன்னை கரத்திக்கிட்ட தன்மையால் திருவிழா தொழும்போதும் அந்த திருவாரூர் தன்மையை தான் வச்சார். 1988 அவர் மறைகிறார். மறைஞ்ச அன்னைக்கு அந்த வருடம் குரு பூஜை புஸ்தகம் ஒன்று போட்டோம். ஞானதீப மலர் முதல் ஒன்றாவது மலர் அது. அதுலேருந்து 6 வருஷம் போட்டிருக்கோம். அந்த வருஷம் தொடர்ச்சியாக 6 வருஷம் வந்துருக்காது. 4வது வருஷத்துல யாத்திரையை பற்றி வந்திருக்கும். ஒரு 5 6 பக்தாவை பற்றி விளக்கம் வந்திருக்கும். 6ஓட முடிஞ்சு போச்சு. அப்புறம் மடல் எழுத ஆரம்பிச்சுட்டான் பிறகு இது ஞானதீப மலர்னு போடுறது. ஞானதீப மலர் 6 வருஷமும் சீனிவாசன் போட்டு கொடுத்தான்.
ஒரு வருஷம் பணமே வாங்க மாட்டேன்ட்டான் புஸ்தகம் போடுறதுக்கு. ரெண்டாவது போடும்போது நீ பணம் வாங்குறேன்னு சொன்னாதாயே அவன்கிட்ட போட முடியும், இல்லாட்டி வேறு வேற எங்கேயும் வேலையை பார்த்துக்கிடும் அப்படின்னு உடனே, இது பெரிய கைங்கரியம் மட்டும் எப்படி நான் வெளியே விட முடியும் அப்படின்னா, சரி எவ்வளோ காணும் அப்படின்னு கேட்டு, நீ கொடுக்குற கொடுங்க, அவனுக்கு என்ன வேலைன்னு தெரியும், புத்தகம் போடுறதோ அதை பற்றி விளக்கமோ வேலையும் ஒன்றும் தெரியாது. நம்ம உங்க வாங்குற சும்மா ஃப்ரீயாக தான் கொடுக்க போகிறோம், இப்போ பணம் புஸ்தகத்துக்கு காசு வாங்க போகிறது இல்லை. அப்போ புஸ்தகத்துக்கு எவ்வளோங்கிறப்ப எப்படி கிரையம் போட முடியும்? இவன் செய் my paper இதுக்கு மட்டும் கூலி எடுத்துக்கோ, எழுத்து கூலி எடுத்துக்கோ, கூலி வந்து நீ வாங்க வேண்டாம், அதுக்கு எவ்வளோ வருதோ அது மட்டும் சொல்லு, அப்புறம் அதை மட்டும் கணக்காக பார்த்து சொல்லுவான். பேப்பர் எவ்வளவு, மை எவ்வளவு, அந்த அச்சு எழுத்து எவ்வளவு, அப்போ அச்சு எடுத்து வச்சு படிச்சு படிச்சு நம்ம பிரிண்ட் பண்ணணும். இப்படி எப்படி எப்படி வந்துருச்சு. அப்போ அந்த அச்சு எழுத்து எழுத்து பூரா ஒரு சின்ன சின்ன அஞ்சரை பெட்டி மாதிரி இருக்கும், அது நிறைய போட்டு வச்சுருப்பாங்க. ஒரு எழுத்துக்கணும் ஒன்று ஒன்றா பிறகு பிறகு கோர்ப்பாங்க, எடுத்து கோர்த்தா பிரிண்ட் பண்ணணும். கால் மிதிச்சு அந்த அந்த ஓட்டி விடுறது மிச்சம், மிதி கேட்டால் ஓடாது. சுற்றி ஒரு அந்த அச்சாதி தான் பெரும்பாலும் போட்டோம். பட்டாசு அச்சாதி போனாலும் இது மாதிரி ஒரு பெரிய எந்திரம் ஒன்று இருக்கும், கால் மிதிச்சு இந்த டயர் மிஷின் மாதிரி மிதிச்சு அதை அச்சடிக்கணும்.
புக்கு போடுங்க பின்னாடி ப்ரெஸ் ஆரம்பிக்குது.
அவனும் அப்போ தான் ப்ரெஸ் ஆரம்பிக்கிறான். அதுக்கு முன்னாடி ரெண்டு வருஷம் இருக்கும் ஆரம்பிச்சு. பட் இந்த பக்கம் வந்த பிறகு நேற்று வந்த பிறகு தான் அவனை சந்திக்க முடியாமல் போச்சு. இப்போ இந்த வருஷம் கேட்டால் அவன் நீ புஸ்தகம் போடலையேன்னா, இப்போ புஸ்தகம் போடலப்பா, அதுக்கப்புறம் எழுதி உடனே உடனே ஜெராக்ஸ் எடுத்து கொண்டு கொடுத்துடுறது, இப்போ புஸ்தகம் போடக்கூடிய சூழ்நிலை இல்லை. அம்மா பட்டில் போடுவாங்க, முதல்ல ஆரம்பத்தில் போட்டது அம்மா பட்டிலும் போட்டாங்க. அது போட்டு மட்டும் பின் பண்ணி கொடுப்பாங்க. நம்ம 60 ரூபாய் 70 ரூபாய் வரும். இப்போ வர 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 புஸ்தகம் கூடிச்சு. ஒரு அன்பர் படிக்க முடியாத சூழ்நிலை எங்களுக்கு. அவங்க எழுதி கொடுத்து பிரிண்ட் பண்ணி கொடுத்துருவோம், அவங்க படிக்க நேரம் வைக்காத அவனுக்கு. அவ்வளோ நேரமாக புஸ்தகம் ஒரு 2-3 மாதத்துக்குள்ள 5 புஸ்தகம் 6 புஸ்தகம் அப்படி வந்துடும். இந்த நேரம் பார்த்து உட்காந்து எழுதிக்கிட்டே இருக்கிறாங்க, வேறு வேலை இல்லையே.
ஒரே நேரத்தில் 5 வருஷம் 5 மடலோடு வந்துருக்கு ஒரே நேரத்தில். நான் கேட்பேன், சாமி சாமி நீங்கள் எழுதி கொடுத்துருக்கீங்க, எங்களுக்கு படிக்க நேரம் இல்லையே அப்படிம்பாங்க. பக்தி யாத்திரை எந்த வருஷம் எந்த வருஷம் போனது? 1992 2000 லட்சமா 2008
பத்ரிநாத் 2008 போயிட்டு 2000
8 5 8 அப்படின்னு போகிறாங்க. இப்போ 5-6 வருஷம் ஆகுதோ? 5-6.
5 வருஷம் தொடர்ந்து போயிருவோம் பத்ரிநாத்.
அதுக்கப்புறம் மடலில் இருக்கும்போதெல்லாம் பார்த்தா இங்கே இருந்தாங்க, அப்புறம் ஈரோட்டில் அடித்தாங்க. அதுக்கப்புறம் தான் பாண்டுறாங்க பெங்களூரில் இருந்து கொடுத்தான். இங்கே புத்தகத்தை அடித்து பிரிண்ட் பண்ணி இங்கே அடிக்க வைப்பான். ராத்திரியே ஒரு புத்தகத்துக்கு கொண்டு போயிடுவாங்க அவங்க. ஹிமாலயா அந்த அந்த கொண்டு போய் அதை விட ஜெராக்ஸ் போட்டு அதை அங்கே பண்ணி அப்புறம் இங்கே அநேக எல்லா இடங்களும் பரவி போச்சு. எந்த இடத்துக்கு போனாலும் சரி நம்ம புத்தகம் இருக்கும். நீங்கள் போய் பிரிண்ட் பண்ணுறதா உங்களுடைய வேலை, நாங்கள் பூரா எடுத்து ஜெராக்ஸ் எடுத்து வச்சுக்கிறோம், நீங்கள் எழுத மட்டும் விடாதே அப்படிம்பாங்க. நரகர பக்தன் சொல்லக்கூடிய மகாத்மா நாடகம் நடிப்பாராம். மனைவி நாடகம் நடிச்சிருக்கார். கடையில் அவர் போட்ட வேஷம் பக்த பிரகலாதா. பக்த பிரகலாதாவில ஹிரண்யனுக்கு ஒரு அந்த அந்த கிராமத்தில் உள்ளவங்களே பொறுக்கெடுத்து போட்டு ஹிரண்யனுக்கு ஒருவன், பிரகலாதனுக்கு ஒருவன், ஹிரண்யனுடைய மனைவிக்கு ஒரு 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 ஆண் தான் பெண் வேஷம் போட்டு கொண்ட பின்னாடி நடிக்க வச்சிருக்காங்க. இப்படி ரொம்ப வேஷப்பட்டோம்னா ரொம்ப ரொம்ப கச்சிதம் ரொம்ப அமைஞ்சிருக்கு. அரங்கேற்றம் பண்ணி சபையை கூட்டி பெரிய பெரியவங்க முன்னால அந்த நாடகத்தை நடத்தியிருக்காங்க. நரசிம்மனை வேஷம் போட்டவர் நண்பர் பேர் தான் நரகரி பக்தர் பேர். அவர் ஏற்கனவே முதல் வருஷம் அவ்வளோ தூரம் தீவிரமான பக்தி உள்ளவர். அவர் முதல்ல ஆரம்பத்தை பேச்செல்லாம் எப்படி எப்படி பேசணும் எப்படி வேணுங்கிற மாதிரிலாம் சொல்லிக் கொடுத்துருப்பாங்க. அதெல்லாம் தேடிட்டார். கூடவே ஹிரண்யனை வதம் பண்ணுறாங்க அந்த இதை அவங்கள்ட்ட சொல்லலை. அது அந்த நேரம் சொல்லிக்கலாங்கிற விட்டாங்கன்னு என்ன சொல்ல மறந்துட்டாங்க. அது மற்ற பேச்செல்லாம் அதே மாதிரி ஹிரண்யன் மகாவிஷ்ணு பேச்சே வராது, அதில் சிரிப்பு தான் வரும். நரகரி வேஷம் போட்டு அந்த மாதிரில அந்த ஹிரண்யனை சம்ஹாரம் பண்ணுறது காட்சி அப்படி சத்திரமாக அது இருக்கணும். அதுக்காக நடிக்க சொல்லும்போது என்ன பண்ணாருன்னா, எங்கடா இருக்கான ஹரி அப்படின்னு சொல்லி ஹிரண்யன் கேட்குறான் பிரகலாதன்ட்ட. அவன் தூணிலும் இருப்பான், திரும்பியும் இருப்பான், இல்லாத இடம் கிடையாது அப்படின்னா. இந்த தூண்டி இருக்கானான்னு கேட்டான் ஹிரண்யன். அவசியம் உண்டு, ஹரி வல்லியானா அடியனே என்னை தூரத்தை முடிச்சுக்கிறேன், நீ கொஞ்சம் சங்கடப்பட வேண்டாம், நானே என்ன உயிரை போய்க்கிறேன் அப்படின்ட்டான் பிரகலாதன். அப்போ கதையை கொண்டு அந்த தூணை அடிக்கிறான். நடந்த சம்பவம் நாடகம் நடந்தது. தூணு இது இட்டு போன நுழைஞ்சு போக அப்படிதான் அடிச்சா உடையும். அது உடஞ்சி உடனே உடஞ்சிச்சு, அடர்ந்து கூரையெல்லாம் உடஞ்சிருக்கு. அங்கேருந்து நரகரிய உடனே சத்தியத்தை மாத்தானான். வந்த உடனே பித்தளெல்லாம் ஒரே குத்த பற்றி கொன்னே விட்டான். அது படுக்க வச்சேன். அந்த மாதிரி வயத்துல ஒரு இது கையில அதுக்கு நகம் மாதிரிலாம் ஒரு ஏதோ ஒன்று வச்சுன்னு போட்டு போக நகத்துக்கு. நகை நாங்கள் 10 வேலை 10 நகை இருந்தவொன்னு அதை வச்சு குத்தி கிழிச்சிட்டான். வயிற்றை கிழிச்சி மாலையை போட்டான். அவன் ஆழ்காலி அரசு மாதிரி இருப்பானா உடனே அது அவன் ஒன்று பிடிச்சி விசாரணை பண்ணேன். வேஷம் போட்டான் இல்லையா, வேஷத்துல இதை அதிக நிறைய மாறி போனா நான் அதிகம் என்ன பண்ண முடியும், என்ன நடக்குது, கொலை பண்றோமா என்ன செய்யணும்னு தெரியலை அப்படின்ட்டான். அதே போடுறாரு, ஒரு குத்தி கொல்லும் போது அவன் கூப்பாடு போட்டு கத்திருப்பானே, அந்த நேரமும் ஒரு இது தெரியாதா, நீ எப்படி குத்த முடியும் அப்படின்னு கேட்டானா. எனக்கு வரைக்கும் இது தெரியாது, அந்த விஷம் போட்டா தான் தெரியும் அப்படின்ட்டாங்க. அப்ப அதை கொஞ்சம் யோசனை பார்த்தோம். சரி, உனக்கு தண்டனை கொடுக்க வேண்டாம், நீ ஏற்கனவே நீ விஷத்துல ஒன்றிட்டே இருக்கிற, அதனால இந்த சம்பவம் நடந்தது சரியே, இன்னொரு வருஷம் போட்டு நாடகம் நடத்துவா, ஏன்னா அரசு வந்து நாடகத்தை போட்டு சொன்னான் ராமாயணம். தசரதனும் மூணு கைகை, சுமித்ரை, கௌசல்யா, 3 பெண்கள், நிறைய எல்லாரும் நிறைய பேர் நடிக்கிறாங்க. எல்லாரும் ராம குத்தம் நடிக்கிறான், லட்சுமண குத்தம் நடிக்கிறான், சீதை குத்தம் நடிக்கிறான். தசரதனுக்கு இந்த நரகரியை போட்டாங்க. போட்டு நடிக்க சொன்னாங்க. அந்த பேச்சு பேச்சு நடிச்சு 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 வந்தான். அவன் வந்து இந்த மாதிரி 14 வருஷம் ராமன் காட்டுக்கு போகணும், என் மகன் 14 வருஷம் நாடாகுன்னு சொல்லி ஒரு கேட்டான் இல்லையா கைகை. அது கேட்ட உடனேயே தசரதன் செத்து போகணுமே, உண்மையே நடிச்சானான்னு பாப்போங்கிறத அப்படி ஒரு பரீட்சை வச்சான். இந்த மாதிரி கைகை வந்து ராமன் மன்னன் தான் ஆணையிட்டார், நீ காட்டுக்கு போகலாம், ஆனால் வந்து மன்னன் பார்க்க விடாமலே வெளியே போக சொல்றா. கட்டில் படுத்து கிடக்கிறான் தசரதன், எந்திரிக்க முடியலை. இப்படி கேள்வி கேட்டாலே நீ என்ன செய்யங்கிற மாதிரி ராமன் பிரிஞ்சு போயிடறானாங்கிற மாதிரி இந்த மரண அவஸ்தையில ரொம்ப துடிச்சு போய் படுத்து கிடக்கான் இந்த தசரதன் வேஷம் போட்டவன். யார் சொன்னா அம்மா நீங்கள் சொன்னாலும் போதும், அப்பா சொன்னாலும் போதும், அப்படியே காட்டாரு போகிறோம், அப்பா சொல்லிருங்கோ வேணும்னு போயிடுறான். ராமா என்னை விட்டு போறியான்னா கிட்டே போனான். நடிப்புல அப்படில வரணும்னா அப்பதான் அது அதான் ஆச்சரியப்பட்டு போனான். ஓ, இவர் பரீட்சை வச்சே தப்பா போச்சு, பெரிய பக்தனா இருந்திருக்காரு, சோசித்து வந்தானா. அந்த சரி ராமா ராமா ராம் ராம் கத்தி கத்தி கத்தினாலும் நம்மள பிராணம் பறிச்சான். ஒரு வயசான மூதாட்டி ராமாயணம் பாரதம் புத்தக கதை எழுதாருன்னு கதை கதைனாங்கன்னா அது கேட்க போயிடலாம். இப்படி கதைகளை கேட்டு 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 அதிலே ஊறி போய் அந்த இறை உணர்வு அதீதமாக இருக்கு அவளுக்கு. தேவதினமாக கிருஷ்ணலீலா ஒரு மகன் மகப்பா வந்து ஒரு வாரம் கதை சொன்னார். அந்த கதை கம்சல் கேட்க போயிடுவார். கண்ணஞ்சி சிறைச்சாலை பிறந்ததும், பிறகு இங்கே கோகுலத்துக்கு வந்ததும், யசோதை குழந்தையை மாற்றினதும் விளக்கமாக சொல்லி பிறகு கண்ணன் வந்து ரொம்ப சேஷ்டை பண்ணுறான் அந்த கோகுலத்தில். தாயிட்டையும் ரொம்ப புருஷோத்தமெல்லாம் பேசி கொலைப்படுத்தி விட்டு பண்ணுறான். தாய்க்கு கோபம் உண்டாகி போகுது. கண்ணை பிடிச்சா அந்த மட்டும் ஒரு கொடை உரலை கட்டினான். கட்டி போட்டு நம்ம உள்ளே போயிட்டா. இது சொல்லி அந்த கதை சொன்னக்கூடியவர் இவரை கைது பாட்டிட்டார். அவர் உரலை கட்டி போட்டா தாய் உள்ளே போயிட்டா, குரல் உரல வந்து கண் வெளியே விழிக்க முடியாது, திரைக்கு முடிக்கிறான் அப்படிங்கிற மாதிரி சொல்லி முடிச்சார் புராணிகர். இந்த பாட்டிக்கு கிழி எட்டையும் கழிட்டே இருப்பா. அந்த அன்னைக்கு அந்த கதையை கேட்கறதுக்கு உடம்பு சரியில்லை. பக்கத்து வீட்டில் யாரோ ஒரு சின்ன கொஞ்சம் குழந்தை வேறு தெரிஞ்ச குழந்தை, அப்படியே நீ போய் கதை கேட்டு வா, வந்து சொல்லு, இன்னைக்கு என்ன சொல்லான்னு தெரியாது, இன்னைக்கு கதையை கேட்டால் எனக்கு தூக்கமே வராது, போக முடியாது, உடம்பு என்னால் முடியலை, இப்போ கேட்டு வா அப்படின்னா. சரி பாட்டின்ட்டு போயிருக்காவா. இப்போ அன்னைக்கு கதை, அன்னைக்கு என்ன கதை உண்டோ அதை அப்படியே சொல்லிட்டான் வந்து சொல்லி கடையில் கிருஷ்ணன் வந்து உரலை கட்டுண்டு போட்டுட்டு யசோதா வேற ஊரில் கதை போட்டுக்கிட்டா. கிருஷ்ணனுக்கு அவருக்கும் தெரியலை, தெரிவிச்சு முடிச்சுக்கிட்டு இருக்கிறான் அப்படின்னு சொன்னார். சொன்னான், ஏன் கண்ணனை கட்டி போட்டாங்களா இவா?
ஒரே ஓட்ட ஓடிவிட்டா. நான் விட்டு விடுங்க, என் பிரபு கட்டி போடலாமா என்ன இங்கேருந்து வேகமாக ஓடினாலாம். காட்டுல ஓடி வந்துருக்கா. உடனே மகன்தான் சாமி வந்து, அம்மா பாட்டி பிரியமா, எனக்கு கட்டி போடலை, எனக்கு கட்டி போடு துவாபரயுகம், இது வந்து கலியுகம், உன் பக்திக்கு இருந்த இது ஒன்று ஆலிங்கனம் பண்ணி அவளுக்கு அனுக்கிரகம் பண்ணாங்களாம். கதை கேட்டா அப்படி கேட்கணும் நீங்க. கிருஷ்ணா 2 வயது 3 வயது பாலியா இருக்கும்போது, சின்ன குழந்தையா இருக்கும்போது கண்ணன் தூளியில படுத்துட்டு போனான். யசோதை இப்போ தாளாட்டினாலாம். நான் தூக்கம் வர மாட்டேங்க, கதை சொல்லிருந்தான். நான் எனக்கு என்ன கதை சொல்லுவேன்னு கேட்டானா, இங்கே கேட்டானே, ஏதோ ஒரு கதை சொல்லினா தான் தூக்கம் வரும், தூங்குவேன். நானா ராமன் கதையை சொல்றோம். ராமன் கதை, ராமனை பற்றி கிருஷ்ணன் சொல்ற கதையை சொல்லும்போது சித்திரகூட பர்வதம் அங்கே சீதை பறிகொடுத்த இடம் அங்கேயா, அங்கே நாசிக் பஞ்சவடியா, பஞ்சவடி, அங்கதான் சீதை ராவணன் சீதை போகிற இடம். அந்த இடத்த சொல்லி சீதையை ராவணேஸ்வரன் தூக்கிட்டு போயிட்டான். சீதையை பிரிஞ்ச ராமன் கத்தி கதறி அழுது காடுகளை புலம்பு கரைஞ்சான் என்ன யசோதை கதை சொன்னான். என் படுத்திருந்தாலே எஞ்சிட்டான் உடனே. லட்சுமணா எடுக்கலைன்னா
ஆ சரி.
அவன் தேய்க்கிறையா, எடு இல்லையா, இதே யாரு பார்க்கற தெரியலையே, தோத்தையும் மாறி போச்சு. எங்கேயும் சீதையம்னா லட்சுமணன் வகையில் பட்டு விடாங்க பலராமன். தம்பி தம்பி கதை அந்த கதை பாரு, இன்னும் நடந்து போது இப்ப எல்லாம் நடந்து முடிஞ்சு போச்சு, இது இவன் துவாபரேகம் வேற அவதாரம் எடுத்து அப்படி அப்படிதான் படுத்துட்டான். நான் கதையில ஒன்றுதான், அப்படி ஒன்றணும்.
அம்மா லீலாக்கு ஒரு கேள்வியா சாமிஜி?
ம்
கேட்கறதுக்கு இதுவா இருக்கான் சாமி, கேட்கறதுக்கு எப்படி கேட்கறதுன்னு தெரியல சாமிஜி.
ம்
அது எப்படி சொல்லிருக்கா அப்படி?
இந்த கிருஷ்ணன் இருக்காங்களா?
அது இது கேட்க தெரியல சாமி உங்களுக்கு.
புரியல.
இங்க சபையில கேட்கறதுக்கு உங்களுக்கு தெரியல சாமிஜி.
ம்
என்னன்னா உலகம் மாயை அப்படின்னு சொல்றோம் இல்லைங்களா? அப்ப ஏன் மாயைன்னு உலக பகவான் அதை படைச்சான் அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க.
உலகத்தை பகவான் படைக்கலை. பகவான் என்பது சைத்தன்யம். அவனுடைய நல்லா இருக்கப்பட்ட மாயதான் படைப்புக்கோ காப்பதற்கோ அதை மாற்றி அமைப்பதற்கோ மாயதான் பொறுப்பு.
பிரம்மனோ சிவனோ நாராயணனோ சுத்த சைத்தன்யம். மாயா வந்து ஒரு விளையாட்டுக்காக விளையாட்டு காரியம் பண்ணுது. தன் அம்சமாக இருக்கக்கூடிய மனதை சிருஷ்டி பண்ணி வெளியே விட்டு தன் மனதுக்கு முன்னால் சிருஷ்டியை உண்டு பண்ணி மனதை பற்றி விளையாடுவது மாயா. பகவான் சம்பந்தம் இல்லவே இல்லை. அவன் சுத்த சைத்தன்யம், ஏங்காத ஒரு சைத்தன்யம். ஆனால் அந்த மாயா மூடிக்கொண்ட தன்மையால வடிவம் தெரியும். நாராயணனாகவோ சிவனாகவோ வடிவம் தெரியுது, மாயாவால் தான் தெரியும். தவிர உண்மையிலேயே அவனுக்கு சுரூபம் இல்லை. பிரம்மனுக்கும் வடிவம் இல்லை, நாராயணனுக்கும் வடிவம் இல்லை, சிவபெருமானுக்கும் வடிவம் இல்லை. விளையாட்டு அப்படின்னு சொல்ல முடியும்.
எல்லாம் நீ குருதேவா, எல்லாம் நீ குருதேவா, எல்லாம் நீ குருதேவா, எல்லாம் நீயே. எல்லாம் நீ குருதேவா, எல்லாம் நீ குருதேவா, எல்லாம் நீ குருதேவா, எல்லாம் நீயே. எல்லாம் நீ குருதேவா, எல்லாம் நீ குருதேவா, எல்லாம் நீ குருதேவா, எல்லாம் நீயே. எல்லாம் நீ குருதேவா, எல்லாம் நீ குருதேவா, எல்லாம் நீ குருதேவா, எல்லாம் நீயே.